பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தவர்களுக்கு தேசிய பட்டியலூடாக வாய்ப்பளிப்பது தொடர்பில் இன்னும் தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் மனோ கணேசன் உட்பட பலரும் வாய்ப்பு கோரியுள்ளனர். உரிய பரிசீலனையின் பின்னர் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். தேசிய பட்டியல் விவகாரம் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கைக்கான சீன தூதுவர் உத்தியோகபூர்வ பயணமாக நாளை யாழ்ப்பாணம் வருகின்றார். நாடாளுமன்ற தேர்தலின் பின்பு முதலாவது ராஜதந்திரியாக நாளை யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரும் சீன தூதுவர் இங்கு 2 நாட்கள் தங்க உள்ளார். இந்த காலப்பகுதியில் அவர் பலரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. பொது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 21 நாட்களுக்குள் அதில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தங்களது செலவு அறிக்கையை தேர்தல் செயலகத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். உரிய நேரத்தில் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் செலவிடக்கூடிய தொகை அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் கடந்த 15ஆம் திகதி தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டது. நாட்டின் 10வது நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள 225 உறுப்பினர்களில் 19 வைத்தியர்கள் உள்ளடங்குகின்றனர். இவர்களில் 16 பேர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட வைத்தியர் இளைய தம்பி ஸ்ரீநாத், சுயேட்சை குழு சார்பில் போட்டியிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஆகியோரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தமிழரசு தேசிய பட்டியல் மூலம் மருத்துவர் சத்தியலிங்கமும் தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதத்தில் மாத்திரம் 1,35,907 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த மாதத்தின் கடந்த 10 நாட்களில் மாத்திரம் 61,767 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் காலி கோட்டையில் அதிகமான கட்டாக்காலி விலங்குகள் திரிகின்றன என குறிப்பிடப்படுகின்றது. இதன் காரணமாக மேற்படி பகுதிகளுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரும் அசௌகரியங்களை சந்தித்து வருகின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காப்போத உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் மற்றும் செயலமர்வுகள் எதிர்வரும் 19ஆம் திகதி நள்ளிரவுக்கு முன்னர் நிறைவு செய்யப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆலோசனைகளை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதனிடையே பரீட்சை கால பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலங்களில் பரீட்சைகள் தொடர்பாக ஏற்பட்ட சிக்கல்களை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை திணைக்கள அதிகாரிகளுக்கு மேலதிகமாக மாகாண மற்றும் பிராந்திய அலுவலகங்களின் அதிகாரிகளும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு நேற்று நாட்டிற்கு வருகை தந்துள்ளது. இலங்கை தொடர்பான மூன்றாவது மீளாய்வு நடவடிக்கைகளுக்காகவே இந்த குழு வருகை தந்துள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரதிநிதிகள் குழு ஜனாதிபதி, அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் வங்கி உத்தியோகத்தர்களை சந்திக்க உள்ளதாக நிதி அமைச்சு கூறியுள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மூன்றாவது மீளாய்வின் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை நிறைவு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு நடவடிக்கை எடுக்கும் என நிதி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த ஆதம் பாபா, ரந்தநாயக்க கெட்டிகை உபாலி சமரசிங்க ஆகியோரை தேசிய மக்கள் சக்தி தேசிய பட்டியலினூடாக பாராளுமன்ற உறுப்பினராக்கியுள்ளது. அபூபக்கர் ஆதம் பாபா திகாமடுல்ல பிரதேசத்திலும், ரத்நாயக்க கெட்டிகை உபாலி சமரசிங்க வன்னி ஆகிய மாவட்டங்களிலும் போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் ஆவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று சர்வஜன பலய கூட்டணியின் தலைவரும் கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளருமான திலித் ஜெயவீரவை கட்சியின் தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்க தீர்மானித்துள்ளதாக சர்வஜன பலய கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். 6 மாதங்களுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட சர்வஜன பலய 2024 பொதுத் தேர்தலில் நாடளாவிய ரீதியில் 1,78,006 வாக்குகளை பெற்றது. இது தேர்தலில் போட்டியிட்ட ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவினால் பெறப்பட்ட ஆறாவது அதிகூடிய மொத்த வாக்குகளாகும். இது மேலும் ஒரு போனஸை பெற்றுள்ளது. இதன் மூலம் இலங்கை பாராளுமன்றத்தில் சர்வஜன பலய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினராவது இதுவே முதல் முறையாகும். முதல் தடவையாக விழிப்புணர்வற்றவர்கள் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினராக சுகத் வசந்த டி சில்வா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக விழிப்புணர்வற்றோர் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினராக தேசிய மக்கள் சக்தி தேசிய பட்டியலூடாக சுகத் வசந்த டி சில்வாவை பெயரிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.